இந்த தேர்தலில் தற்காலிகமாக அவர்களுக்கு பின்னடைவு ஏற்பட்டாலும் அது அவர்களுக்கு பிரச்சனை இல்லை. மாநில தேர்தல்களில் அவர்களுக்கு ஏற்படுகிற தோல்வி அவர்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனாலும் மாநிலங்களிலும் அவர்கள் வேரூன்ற வேண்டும், மதவாத அரசியலை வளர்த்தெடுக்க வேண்டும், மதம் சார்ந்த சக்திகளை மேம்படுத்த வேண்டும், அதற்கு சாதி வெறியர்களை ஊக்கப்படுத்த வேண்டும், சாதி அரசியல் பேசக்கூடியவர்களை வளர்த்தெடுக்க வேண்டும். அதற்காக கோடி கோடியாய் கொட்டி இறைக்கிறார்கள், சமூக ஊடகங்களை பயன்படுத்துகிறார்கள், கூலி கும்பலை ஏவுகிறார்கள், திராவிட அரசியலை வெகு மக்களுக்கு எதிரான அரசியல் என்று பரப்புகிறார்கள், பெரியாரையே கன்னடர்கள் என்று கொச்சைப்படுத்துகிறார்கள். இவையெல்லாம் அந்த நடவடிக்கைகளின் ஒவ்வொரு அங்கம் என்பதை மறந்துவிடக் கூடாது. கழகங்கள் இல்லாத தமிழகம் என்கிறார்கள், காங்கிரஸ் இல்லாத பாரதம் என்கிறார்கள், இடதுசாரிகளே எங்கள் முதன்மை எதிரிகள் என்கிறார்கள். இந்த முழக்கங்கள் எல்லாம் எந்த பின்னணியில் இருந்து வருகின்றன? ஏன் பிஜேபியை நாம் எதிர்க்க வேண்டும்? அவர்கள் சராசரி அரசியல் கட்சி அல்ல. வெறுமன மக்களுக்கு தொண்டு செய்வதற்கும் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து பதவி சுகத்தை அனுபவிப்பதற்கும் உருவான கட்சி அல்ல. அவர்கள் இந்தியாவை அவர்கள் விரும்புகிறபடி மாற்றி அமைப்பதற்கு, புதுப்பித்து கட்டுவதற்கு உருவாக்கப்பட்ட ஒரு பாசிச இயக்கம், மிக மிக ஆபத்தான ஒரு இயக்கம். திராவிட இயக்கம் என்று சொல்லிக்கொண்டு பாஜகவை தோளில் தூக்கி சுமக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் பெரியாருக்கு துரோகம் செய்கிறார்கள் என்பதை விட மக்களுக்கு துரோகம் செய்கிறார்கள்.